ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். SPM YouTube சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இன்னைக்கு பயனுள்ள தகவல் என்னன்னா, உடம்பும் ஹார்மோன்களும். நம்ம உடம்புக்குள்ள கோடிக்கணக்கான விஷயங்கள் உள்ள இருக்கு. கடல் மாதிரி நம்ம உடம்பு, கடல் மாதிரி. கடலுக்குள்ள எத்தனை சிவராஜிகள் இருக்கோ அதை போல உடம்புக்குள்ள அவ்வளவு இருக்கு, அவ்வளவு இருக்கு. ஹார்மோன்கள் உள்ள சுரபிகள், தசைகள் இயக்கிறது, நரம்புகள் எல்லாம் இருக்கு. ஆனால் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஹார்மோன்கள் சரியான நேரத்தில் சுரந்தா தானே அந்த உடம்பு செயல்படும். சரியான நேரத்தில் அந்த உடம்பு செயல்பட சுரக்கலைன்னு சொன்னா, அந்த விஷயங்கள் சுரக்கலை செயல்படலைன்னு சொன்னா ஒன்றும் செய்ய முடியாது. உடம்பு இருந்து பிரயோஜனம் இல்லை. உடம்பு வேற, ஹார்மோன்கள் வேற. உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஹார்மோன்கள் ரெண்டும் சேர்ந்து இணைந்தால் தான் கரெக்டா இருக்கு. இப்படி தாங்க ஹார்மோன்களை பற்றியும் தெரியாம உடம்பை பற்றியும் தெரியாம ரெண்டு பேர் ஒரு இடத்துல கட்டி போட்டு உருண்டு சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, தகவலே தெரியாம, உடம்பை பற்றியும் தெரியாம, ஹார்மோன்களை பற்றியும் தெரியாம அவங்களுக்குள்ளே விவாதம் நடந்துகிட்டே இருந்திருக்கு. அப்பதான் மயங்கிய நிலையில ஒருத்தன் கீழே விழுகிற போது அவனுக்கு இதயமே துடிச்சிருக்கு, இதயம் துடிச்சிருக்கு. அந்த இதயமே வேலை செய்யலை. அது ஏன் வேலை செய்யலை, எதுக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி அவனால கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, உடம்ப ஒரு வருஷத்துக்கு ஒருக்க செக் பண்ணலைன்னு சொன்னாலும் ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்காவது செக் பண்ணணுமா இல்லையா? அப்படி செக் பண்ணலைன்னு சொன்னா நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய உடம்புக்குள்ள ஹார்மோன் சுரப்பு கம்ப்ளீட்டா நின்றுச்சுன்னு சொன்னா அவன் கோமா ஸ்டேஜுக்கு போய் ஆஸ்பத்திரியில ட்ரிப் ஏற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால ஹார்மோன்கள் உடம்புல சுரக்கணும்னு சொன்னா உடம்பு ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருக்கணும். அந்த ரெண்டு பேரும் கட்டி போட்டு சண்டை போட்டுக்கிட்டு கட்டி பிடிச்சி சண்டை போட்டான் பாருங்க, அவங்களுக்குள்ள என்ன வேகமும் என்ன படிப்பினை இருக்குன்னு சொன்னா அவங்க படிப்பறிவே இல்லாதவன்.
உடம்பை பற்றி படிக்கலைன்னு சொன்னா கூட அறிவுபூர்வமா மத்தவங்க சொல்றதை கேட்டு உடம்பையும் அந்த ஹார்மோன்கள் சுரக்கிறதையும் தெரிஞ்சு வச்சிருக்கணுமா இல்லையா? மனுஷனா பிறக்கிறது முக்கியம் இல்லைங்க. தன்னுடைய உடம்புக்குள்ள என்னென்ன நோய் இருக்கு, வலுவா உடம்பு இருக்கா அல்லது வலுவா உடம்பு இல்லையா, தொய்வா இருக்கிறான்றத அடிக்கடி நீங்க பார்க்கணும். இப்ப நான் பயனுள்ள தகவல்னு சொல்லி அடிக்கடி சொல்றத எங்களுக்கு அங்கங்க சொல்லக்கூடிய விஷயங்களை திரட்டி சொல்றேன். இது உண்மையா பொய்யான்னு சொல்லி நீங்களும் புஸ்தகத்தை பார்க்கணும், விவரமான ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். ஹார்மோன்கள்னா என்ன, சுரபிகள்னு சொன்னா என்ன, லட்சக்கணக்கான உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நரம்பியல்கள் கூட அந்த தசைகள் பூரா வலுவிழுந்துருச்சுன்னு சொல்லி வச்சுங்க, உடம்பு ஒரு மாதிரி ஆகி அவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவான். அதனால உடம்பை நீங்க பாதுகாக்கணும்னா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஹார்மோன்களும் அந்த உணர்வும் உணர்ச்சியும் வேலை செய்யணும்னு சொன்னா நீங்க சரியான டாக்டரையும் சரியான நேரத்திலையும் அரசாங்க ஆஸ்பத்திரியில கூட உங்க உடம்பை ஃபுல்லா செக் பண்ணுங்க. இது பயனுள்ள தகவல், உங்களுக்குள்ளேயே பரிமாறிக்கங்க. அடுத்து சந்திப்போம். விவரமான விஷயங்களை அடுத்து சொல்றேன். மகிழ்ச்சி.